மஹிந்த ராஜபக்சவை கொல்ல வேண்டிய தேவை யாருக்கு உள்ளது? அவரது பாதுகாப்புக்கு பயிற்றப்பட்ட 6 போலீஸ் அதிகாரிகளே போதும் என்கிறார் சி விக்னேஸ்வரன் என்பதாக அந்த செய்தியும் இன்றைய தினம் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எனவே அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் தொடர்பாகவும் நாங்கள் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த அவருடைய பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் குறித்து அநேகர் தற்போது பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். எனவே அதில் ஒரு கருத்தாகத்தான் இப்போது சி விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொல்ல வேண்டிய தேவை யாருக்கு இருக்கிறது? தமிழீழ விடுதலை புலிகள் அளிக்கப்பட்டதாக மஹிந்த தரப்பு ஏற்கனவே அறிவித்துவிட்டது. அவ்வாறு இருக்கையில் மஹிந்தவுக்கு யாரிடமிருந்து பாதுகாப்பு தேவைப்படுகிறது? அவரது மெதமுலன உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்தா என கேள்வி எழுப்பியிருக்கும் tamil மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் parliament உறுப்பினருமான சி விக்னேஸ்வரன் மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்புக்கு எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லை என்பதாக அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கின்ற போதுதான் இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவருக்கு இந்த பாதுகாப்புக்கு நன்கு பயிற்றப்பட்ட 6 போலீஸ் அதிகாரிகளே போதுமானவர்கள் என்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். வாராந்த கேள்வி பதில் பகுதியினூடாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டமை தொடர்பில் வினவிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு நன்றாக பயிற்றுவிக்கப்பட்ட 6 போலீஸ் அதிகாரிகளே போதுமானவர் என்பதே எனது கருத்தாகும். மஹிந்தவை கொல்ல வேண்டிய தேவை யாருக்கு இருக்கிறது? மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற பல கொலைகள் அரசியல்வாதிகளால் நிகழ்த்தப்பட்டிருந்தாலும் அது குறித்து தமிழீழ விடுதலை புலிகள் மீது பழி சுமத்தப்பட்டது. இருப்பினும் விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டு விட்டதாக மஹிந்த தரப்பு ஏற்கனவே அறிவித்துவிட்டது. அவ்வாறு இருக்கையில் மஹிந்தவுக்கு யாரிடமிருந்து பாதுகாப்பு தேவைப்படுகிறது? அவரது மெதமுலன உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்தா மஹிந்த ராஜபக்சவோ அல்லது அவரது கட்சியினரோ அவரின் பெறுமதியை உண்மையை காட்டிலும் உயர்வாக மதிப்பிடக்கூடாது என குறிப்பிட்டிருக்கிறார் சி விக்னேஸ்வரன் என்பதும் முக்கியமான செய்தி. அவர்